நான் புதுமையானவன், உலகை புரிந்து கொண்டவன், நல்ல அழகை தெரிந்து மனதை கொடுத்து அன்பில் வாழ்பவன். ஆடலாம் பாடலாம் அனைவரும் கூடலாம், வாழ்வை சோலையாக்கலாம். இந்த காலம் உதவி செய்ய இங்கு யாரும் உறவு கொள்ள, அந்த உறவை கொண்டு மனித இனத்தை அளந்து பார்க்கலாம். இசையிலே மிதக்கலாம், எதையுமே மறக்கலாம். என்னை தெரியுமா? நான் சிரித்து பழகி கருத்தை கவரும் ரசிகன் என்னை தெரியுமா? உங்கள் கவலை மறக்க கவிதை பாடும் கவிஞன் என்னை தெரியுமா? ஆஹா ரசிகன், நல்ல ரசிகன், உங்கள் ரசிகன். அற்புதமானவர்களே, பாருங்க, ஒரு ஒரு அற்புதமான ஒரு ரசிகன் தான் ஒரு அற்புதமான கலைஞனை வர முடியும். அந்த ரசிய ரசனை இருக்கிற ஒரு கலைஞன் தான் படிப்படியாக உயர்ந்து ஒரு தலைவனாக ஆக முடியும். அது வந்து திரு மக்கள் திலகம் mgr அவர்கள் அவருடைய வாழ்வியலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு ரசனைக்கு உரிய ஒரு ரசிகனாக இருந்திருக்கிறார் அவர். அதை பற்றி துக்ளக் சோ அவர்கள் ஒரு ஒரு மூணு நாலு ப பதிவு போட்டிருக்கேன், அவர் சொல்லியிருக்கிறார். அதை பற்றி இப்போ நீங்கள் பேச போகிறேன். அவர் பாருங்கள், ஒரு தலைவர் எப்படி உருவாகிறான் அப்படிங்கிறதுக்கு திரு சோ அவர்கள் சொல்கிறாரு. அதிர்ஷ்டம் தந்த அனுபவங்கள்னு ஒரு தொடர் எழுதினார் அவர். அதில் பல இடங்களில் திரு mgr அவர்களை கூப்பிட்றார். அரசியல் வரும்போதும் சொல்கிறாரு, நாடகம் வரும்போதும் சொல்கிறாரு, சினிமாவுக்கு வரும்போதும் சொல்கிறாரு, நிறைய இடங்களில் சொல்கிறாரு. சொன்ன பாருங்க, நல்ல அழகை தெரிந்து மனதை கொடுத்து அன்பில் வாழ்பவன் அப்படின்ற அந்த அந்த வார்த்தைக்கு எடுத்துக்காட்டு திரு mgr அவர்கள் தான். அவர் சொல்கிறாரு, திரு சோ அவர்கள், நான் ஆரம்பத்தில் நாடகங்கள் நிறைய எழுதினேன், இருபத்தி நாலு நாடகம் எழுதியிருக்கிறார் அவர். அவர் சொல்கிறாரு, நான் இருபத்தி நாலு நாடகம் எழுதினேன், அதில் பதினெட்டு நாடகங்கள் நானே டைரக்ட் பண்ணேன், மிச்சம் ஒரு ஆறு ட ப நாடகங்கள் தான் வந்து திரு பாலச்சந்தர் மற்றவங்களாம் டைரக்ட் பண்ணாங்க. பாருங்கள், அப்போ நான் நாடகம் போடும்போதே சமூக பிரஞ்சையோடு நான் நிறைய நாடகம் போட்டேன். அப்படி பார்க்கும்போது எங்கள் எதிர்ப்பு நிறைய வந்தது. எங்களுக்கு விளம்பரமே யாருன்னா ரெண்டு முதல்வர்கள் தான் என்னுடைய நாடகங்களுக்கு விளம்பரம் கொடுத்தாங்கன்னு சொல்லி, ஒரு முதல்வர் திரு பக்தவச்சலம் ஐயாவை சொல்கிறாரு, ஒரு முதல்வர் திரு கருணாநிதி அவர்களை சொல்கிறாரு. அதாவது அவர் சொல்கிறாரு, சம்பவாமி யுகே யுகே அந்த நாடகம் நடந்தது அப்போ தான் அறுபத்தி ஏழுக்கு முன்னால். அந்த நாடகம் நடத்திட்டு இருக்கிற போது பார்த்தீங்கன்னா ஒரு அரசை எதிர்த்து, அரசாங்கத்தை எதிர்த்து இருக்கிற நிறைய கருத்துக்கள் அதில் இருந்தது. அந்த கருத்துக்களுக்காகவே என்ன பண்ணார், திரு பக்தவச்சலம் சிஎம் இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணார், எங்கள் நாடகத்தை வந்து திரை நாடகத்தை நடத்துறதுக்கு அனுமதியை கொடுக்காம நிறைய மறுத்தார். அந்த மாதிரி சமயங்களில் எங்களுக்கு நிறைய விளம்பரம் வந்தது. எப்படி ஏன் மறுக்கிறாங்க, ஏதோ விஷயம் இருக்குன்னு சொல்லி நிறைய அதுவே எங்களுக்கு விளம்பரமாக போச்சு. அது மாதிரி தான் நண்பர் மு கருணாநிதி அவர்கள், அவர் என்ன பண்ணார், என்னுடைய என்று தனியும் இந்த சுதந்திர தாகம்னு ஒரு நாடகம், அந்த நாடகத்துக்கு இவர் ஆப்போசிஷன் பண்ணுறதுக்கு இவர் என்ன பண்ணார், வேற ஒரு நாடகம் அவரு நானே அறிவாளி அப்படின்னு சொல்லி ஒரு நாடகத்தை நடத்தி அவர் வந்து எதிர்ப்பாக வந்து செஞ்சார். அதுவே எங்களுக்கு விளம்பரமாக போச்சு. அது மட்டும் இல்லை, எங்கள் நாடக கொட்டகையில் திமுக காரங்க அவருடைய கா அவருடைய சிஎம்மாக இருக்கிற போது நிறைய பேர் ரகலை பண்ணுவாங்க. ரகலை பண்ணி நிறைய க ஒரு கலவரம் உருவாக்குவாங்க. அப்படியெல்லாம் உருவாக்கும் போது எங்கள் நாடகத்துக்கு விளம்பரம் அதிகமாகி போயிடுச்சு. அப்போ ஏதோ இதில் இருக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு அதிகமாக விளம்பரம் இவங்க ரெண்டு முதல்வர் தான் தெரிஞ்சாங்க, இவங்க தான் பண்ணாங்கன்னு சொல்லி அவர் சொல்கிறார். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் திரு mgr அவர் குறிப்பிடுறார். அதுக்கு தான் இதை சொன்னேன். அவர் பாருங்கள், அவர் சொல்கிறார், எங்கள் நாடகம் இவ்வளோ இருந்தால் கூட எங்கள் நாடகத்தை வந்து ஒவ்வொரு தடவையும் தலைமை க ஏற்று எங்களை பாராட்டுறதுக்கு கூப்பிடுவோம். ஒரு முறை திரு சி என் அண்ணாதுரை வந்தார். அவர் பாருங்க, அவர் சொன்னார், இந்த ஒரு ஒரு எழுத்தாளனுக்கு துணிச்சல் வேணும், துணிவு வேணும், கனிவு வேணும், தெளிவு வேணும். அது மூணும் இந்த நாடக குழுவில் இந்த நாடக ஆசிரியர் இருக்குதுன்னு சொல்லி எங்களை பாராட்டினார். அது மட்டும் இல்லை, அந்த மாதிரி வேறு யாரையும் அவர் பாராட்டினதா அப்போ இல்லை. ஸோ அந்த பாராட்டு எங்களுக்கு பெருசாக இருந்தது. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, கருணாநிதி அவர்கள் கூட அவர் எங்களுக்கு எதிர்ப்பு பண்ணால் கூட அவரையே தலைமையை ஏற்க வச்சு நாங்கள் பேசியிருக்கிறோம். ஆனால் திரு எம்ஆர் ராதா அவர்கள் அவர் அவரும் தலைமை தாங்கி பாராட்டுவாராம். அவர் சொல்லுவாராம், எம்ஆர் ராதா ரொம்ப துணிச்சலான நாடகம் நடத்துகிறாங்க இவங்க, ஆனால் என்னென்னா நான் போட வேண்டிய நாடகமெல்லாம் இவங்க போடுறாங்க, ஆனால் என் நாடகத்தில் நான் பச்சையாக பேசுவேன், நான் வந்து விமர்சனம் வந்து பச்சையாக இருக்கும், ஆனால் இவங்க நாசூக்காக பேசுகிறாங்க, இந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நாசூக்காக பேசினா புரியாது, அவங்களுக்கு அதெல்லாம் உரைக்காது அப்படின்னு எம்ஆர் ராதா பேசினாராம். பாருங்கள், இதெல்லாம் சொல்லிட்டு சொல்கிறாரு. திரு mgr அவர்கள் வந்து பார்த்தாருன்னா இவங்கெல்லாம் இப்படி பேசுகிறாங்கல்ல, அவர் சொல்கிறாரு சோ அவர்கள், அவர் வந்து நாடகத்தை பார்த்தாருன்னா முதல்ல இருந்து கடைசி வரையும் உட்காந்துட்டு இந்த காட்சி இப்படி இருந்தது, இந்த பாத்திரம் இப்படி இருந்தது அப்படின்னு நுணுக்கமாக நுண்ணிய அந்த அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட mgr வந்து பாராட்டி மேடையில் பேசுவாராம். அது சொல்கிறாரு திரு சோ அவர்கள், ரொம்ப ரசனைக்குரிய அழகாக விமர்சிப்பார் mgr. பாருங்க, நாம் நினைக்கிறோம் இவங்கெல்லாம் பேசுறதை விட்டுட்டார் அவரு, ரொம்ப அழகியலாக பேசுவார் திரு mgr அவர்கள் சொல்லிட்டு அவர் ஒரு விஷயத்தை சொல்கிறார். பாருங்க, இதுதான் அந்த பண்பு. ஒரு தலைமை பண்புன்னா எப்படி இருக்குன்றதுக்கு நான் ஏன் சொல்ல வரேன்னா, நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி வந்து இன்றைக்கி செய்தி பத்திரிகையில் வருது, மார்னிங் கன்சல்ட் அப்படின்ட்டு, மார்னிங் கன்சல்ட்னு சொல்லி அமெரிக்காவில் ஒரு பெரிய முக்கியமான ஒரு பத்திரிகை அது. அவங்க வந்து ஒரு அமைப்பு, அவங்க என்ன பண்ணுறாங்க, வருஷா வருஷமும் நம்பகத்தன்மை மிகுந்த ஜனநாயக தலைவர்கள் யார் அப்படின்னு தேர்ந்தெடுக்கிறாங்க. இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி செய்தி, கடந்த ஐந்து வருடமாக திரு மோடி அவர்கள் ஒரு நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு த ஒரு ஜனநாயக தலைவராக வந்து முதல்ல இருக்கிறார். அஞ்சு வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் ஓட்டு போட்டிருக்காங்க. பாருங்கள், அஞ்சு வருஷமாக அவர் தான் நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு ஜனநாயக தலைவராக உலகத்திலே தேர்ந்தெடுக்கப்படுறார். இது நம்ம நாட்டை சேர்ந்த ஒரு தலைவருக்கு இருக்கும்போது நம்ம எப்படி அது பண்பு வந்தது யோசிச்சு பாருங்கள். ரெண்டாவது இடத்துல தென்கொரியாவை சேர்ந்தவர் வரார். இப்போ தான் ஒரு மாதம் முன்னாடி தான் பதவி ஏற்றார், அவர் ரெண்டாயிரத்தில் வராரு. மூணாவது அர்ஜென்டினா தலை தலைவர் வராரு. நாலாவது கனடா, அஞ்சாவது பார்த்தீங்கன்னா கனடாவுக்கு அடுத்து ஆஸ்திரேலியா. பாருங்கள், நம்ம ஐந்து வருடமாக மோடி அவர்கள் வந்துட்டு இருக்கிறார். இதெல்லாம் தான் நம்ம தலைமைக்கு நம்ம ஒரு சீரியமான ஒரு பண்பு இருக்கணும்னு அந்த அந்த மாதிரி பண்பு இருக்கிறது தான் திரு mgr சொல்கிறாரு, திரு சோ அவர்கள். அது மாதிரி ஒரு தடவை நாங்கள் வந்து முகமது பின் துக்ளக்கு நாடகம் போட்டோம். அந்த நாடகம் போடும்போது அந்த நாடகத்தினுடைய வசன வடிவத்தை நாங்கள் வந்து கிராமபோன் ரெக்கார்டில் வந்து வெளியிட்டோம். திரு mgr அவர்கள் தான் வந்து எங்கள் வெளியே வெளியில் வந்தார், அவர் தான் வெளியிட்டார். நல்லா கவனிங்க, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு முன்னால். அதாவது mgr வந்து அவர் எம்எல்ஏவாக தான் இருப்பார் நான் நினைக்கிறேன். ஏன்னா துக்ளக் பத்திரிகை அப்போ ஆரம்பிக்கலை. அவர் என்ன பண்ணுறாரு, அவர் தான் வெளியிடுறாரு. வெளியிட்டு என்ன என்ன சொல்லியிருக்கிறாரு திரு mgr அவர்கள் பாருங்கள், இந்த முகமது பின் துக்ளக்கு உடைய ரெக்கார்டுக்கு பதிலாக அவர் என்ன சொல்கிறாரு, சோ சொல்கிறாரு, அவர் எப்போவுமே mgr தமிழில் பேசணும்னு ஆசைப்படுவார். தமிழுக்கு வந்து பின்னால் கூட கோப்பு அப்படிங்கிற நடைமுறைப்படுத்தவர் திரு mgr தான் அரசாங்கத்தில். அந்த மாதிரி அவர் நினச்சாரு. ரெக்கார்டு முகமது பின் துக்ளக்கு கிராமபோன் ரெக்கார்டுக்கு பதிலாக அவர் என்ன சொல்லிட்டாராம், முகமது பின் துக்ளக்கு தஸ்தாவேஜுன்ட்டாராம். அதான் ரெக்கார்டுன்றதை அவர் தமிழ் படுத்தும் போது தஸ்தாவேஜுன்ட்டாராம். இவர் உட்காந்துங்கிறாராம், சோ என்னடா இப்படி பேசுகிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு யோசிக்கிறாராம். யோசிச்சுட்டு உடனே பின்னால் வந்த ஏஎல் சீனிவாசன் பெரிய ப்ரொடியூசர், அவரை பற்றி பேசியிருக்கிறேன். அவங்க பின்னால் வந்தவங்கெல்லாம் mgr சொன்ன மாதிரியே முகமது பின் துக்ளக்கிற தஸ்தாவேஜுக்கள் தஸ்தாவேஜுக்களே சொல்கிறாங்களாம். பார்த்தாராம் சோ கடைசியில் எழுந்து அவர் பேச வரும்போது திரு mgr அவர்கள் வந்து முகமது பின் துக்ளக்கு தஸ்தாவேஜுன்னு சொல்லிட்டார் ரெக்கார்ட்ஸை. நீங்கள் போய் கடையில் போய் முகமது பின் துக்ளக்கு தஸ்தாவேஜுன்னு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. அது வந்து தஸ்தாவேஜ்னா டாக்குமெண்ட்ஸு, இது ரெக்கார்டு, இதை ஒளி வடிவம், அதாவது இசைத்தட்டுன்னு சொல்லுவோம் இல்லை. அதுக்கு mgr பாருங்கள் அந்த காலத்தில் அதை அவர் சொல்லியிருக்கிறாரு. சொன்ன உடனே எல்லாரும் சிரிக்கிறாங்களாம் கொள்ளுன்னு நாடகத்தில், நாடக கோட்டையில். அதாவது இது பாராட்டு பேசும்போது mgr வந்து தஸ் தஸ்தாவேஜ்னு சொல்லிட்டாரு, அது வந்து டாக்குமெண்ட்ஸு, இது நீங்கள் போய் கேட்டீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் முகமது பின் துக்ளக் ரெ ரெக்கார்ட்ஸ்னு கேட்டால் தான் கொடுப்பாங்கன்னு சொன்ன உடனே அவர் எழுதுறாரு சோ, அதாவது ஒரு பெரிய மனிதரை பற்றி நான் அப்படி பேசுகிற உடனே எல்லாரும் கொல்லுன்னு சிரிக்கிறாங்க. நல்லா கவனிங்க, இதில் முக்கியமான குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன தெரியுமா? இவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க, திரும்பி பார்க்குறேன் mgr கூட சேர்ந்து சிரிக்கிறாரு. இதைத்தான் சொல்கிறார் பண்பா. அதாவது ஒரு தவறு, அந்த தவறு வந்தால் கூட அந்த தவறு எல்லாம் சுட்டி காட்டும் போது நான் ஒரு மாதிரியே சொல்லிட்டேன், சொன்ன உடனே அதையும் பார்த்து சிரிக்க சிரிக்கிறார் அவர். சிரித்த பிறகு எல்லாம் அந்த பாராட்டு கூட்டம் முடிஞ்ச பிறகு என்ன சொல்கிறாரு, உங்களை வச்சுக்கிட்டு ஒரு உருப்படியாக ஒரு விஷயத்தை பேச முடியாது சோ, ஆ நீங்கள் வந்து நாசம் பண்ணிடுறீங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம். அது பாருங்க சொல்கிறார். அதாவது பண்புடைமையில சொல்லுவார், அற்புதமான குறள் ஒன்று இருக்கு. அதாவது நகையுள்ளும் இன்னாத இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டுன்றார். அதாவது ஒரு நகைச்சுவையாக கூட ஒருத்தரை இழிவுபடுத்தக்கூடாது, அப்படி பண்ணிட்டார் சோ. ஆனால் பாருங்க, அப்படி பண்ணால் கூட பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. அதை பண்ண அந்த அந்த மாதிரி ஒரு பகையவே சொன்னால் கூட அதை கூட ஒரு பண்பாக எடுத்துக்கிட்டார் பாருங்க mgr. அதுதான் தலைமை. நான் ஏன் இந்த பதிவை சொல்கிறேன்னா, திரு சோ அவர்கள் இன்னும் சொல்லலை, இன்னும் சொல்லிட்டு இருக்கிறார், இன்னும் முடிக்கல. அவர் அவர் சொல்கிறாரு, எப்பேற்பட்ட ஒரு தலைவருக்கும் அந்த ஒரு ஒரு ஞாபக சக்தி அவருக்கு நினைவாற்றல் சொல்லி ஒரு விஷயம் குறிப்பிட்டார். ஒரு நாள் நான் சத்யா ஸ்டுடியோவில் அவருடைய படத்தில் கலந்துக்கிறேன். அன்னைக்கு என்னுடைய நண்பர் நீலுன்னு ஒருத்தர், அப்புறம் பின்ன நடிச்சிருக்கிறார் அவர். அப்போ கல்கத்தாவில் இருந்தார் அவர். கல்கத்தாவில் மூணு வருஷமாக இருந்தார், இங்கே சென்னைக்கே வரல. அன்னைக்கு காலையில் தான் வந்திருக்கிறாரு. அந்த ஷூட்டிங் என்னை பார்க்க வந்தார். வரும்போது நான் திரு mgr கிட்ட நான் வந்து அவரை இன்ட்ரோ கொடுக்குறேன், ஒரு அறிமுகம் கொடுத்தேன், இவர் நீலுன்னு சொல்லி. எனக்கு தெரியுமே உங்கள் நாடகத்தில் நடிச்சிருக்கிறாரு அப்படின்னாரு. எனக்கு திடீர்னு ஷாக் ஆகிடுச்சு. என்னென்னா, நேற்று தான் வந்து எங்கள் நாடகத்தை பார்த்துருக்கிறாரு. யார்? இவருடைய நாடகம் சோ நாடகம் மறுநாள் தான் ஷூட்டிங் வந்திருக்குது. ஆனால் அந்த நாடகத்தில் அவர் கிடையாது, இன்னைக்கு காலையில் தான் வந்திருக்கிறாரு. இவர் தெரியாமல் சொல்கிறாரு. நான் என்னென்னு சொன்னேன், இல்லைங்க இவர் மூணு வருஷமாக கல்கத்தாவில் இருந்தார், இப்போ தான் வந்தார், இன்றைக்கி தான் காலையில் வந்தார் நான் சொன்னேன். சொன்னோட mgr சொன்னேன் அப்படின்னு யார் சொன்னது? நேற்று நான் பார்த்த நாடகத்தை பார்த்தேன்னு உங்களுக்கு யார் சொன்னது? மூணு வருஷத்துக்கு முன்ன முன்னால் திருவல்லிக்கேணியில் என்கேடி கலா மண்டபத்தில் நீங்கள் ஒரு நாடகம் போட்டீங்களே, ஞாபகம் இருக்கா அப்படின்னாராம். அப்படியே பார்க்குறாராம். பார்த்த உடனே மனம் ஒரு குரங்குன்னு ஒரு நாடகம் போட்டிங்களே, அதில் ஒரு அரிசி வியாபாரியாக ஒரு ஒரு மகனுக்கு தந்தையாக நடித்தார் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு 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 வீரியமான ஒரு முரட்டு பையனுக்கு வந்து அப்பா நடித்தார் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு அப்படின்னு திரு mgr ஞாபகப்படுத்தினாராம். சோ சொல்கிறாரு, ஷாக் ஆகிட்டேன் நான். என்னையா இது மனுஷன் மூணு வருஷத்துக்கு முன்னால் நடந்திருக்குது, ஒரு ஒரு நாடகம் பார்த்துருக்கிறாரு, அந்த பேர் நீலுன்னு நான் சொல்கிறேன், உடனே அந்த பாத்திரத்தையும் அதையும் சொல்கிறாரு. என்ன ஞாபகம் நினைவாற்றல் அவருக்கு! எத்தனை நாடகம் பார்க்குறாரு, எத்தனை சினிமா பார்க்குறாரு, எத்தனை பொது விஷயங்களை கலந்துக்கிறாரு, எவ்வளோ பேரை சந்திக்கிறாரு, இவருக்கு எப்படியா இந்த நினைவாற்றல் வருதுன்னு ச அப்படியே அசந்து போயிட்டேன்னு சொல்லி அதை குறிப்பிடுறாரு. சொல்லிட்டு இன்னொன்று சொல்கிறாரு, அதே மாதிரி பாருங்கள், நான் பார்த்த வரைக்கும் திரு mgr அவர்கள், நம்ம நினைக்கிறோம் சோ நிறைய விமர்சனம் பண்ணார், நிறைய அவரை பற்றி தப்பு, உண்மைதான் அது. ஆனாலும் பாருங்க எங்கே பாராட்டுறாரு பாருங்க. நான் பார்த்த வரைக்கும் அவர் மாதிரி ஒரு சினிமா டெக்னிக்கலை டெக்னிக்கலை வந்து கரைச்சி குடித்தவங்க யாருமே இல்லைன்றாரு. அதாவது அவர் ஸ்டண்ட்டு சீன் எடுப்பார், எடுத்தார்னா அவரை மாதிரி ஒரு சமர்த்தரே கிடையாது அப்படின்றாரு. அதை போலவே அவர் சொல்கிறாரு, அவருடைய படங்கள் டைரக்ஷன் வர படங்களெல்லாம் யாரோ டைரக்ட் பண்ணுறாங்க, இவர் பேரை போட்டுக்கிறான்னு நான் சொல்ல கேட்டிருக்கிறேன், அது தப்பு. இன்னும் சொல்ல போனால் மற்றவங்க டைரக்ஷன் வர்ற படங்களில் இவர்களுடைய பார்ட்டிசிபேஷன் அதிகமாக இருக்கும், இவரே நிறைய சீன்கள் எடுத்திருப்பார், இதை நான் பார்த்துருக்கிறேன் கண் கூடான்றார். பாருங்க, தவறானவர் தவறானவர் நம்ம சித்தரிக்கிறோம், சோ வந்து நிறைய விமர்சனம் பண்ணுறாருன்னு சொல்லி. ஆனால் பாருங்க, மனம் விட்டு பாராட்டார். அந்த புத்தகத்தை நீங்கள் வேணால் கிடைச்சா பாருங்க. அவர் சொல்கிறாரு, அது மட்டும் இல்லை, mgr ஐ வச்சு நம்ம படம் எடுத்தால் ரொம்ப கடினமானது, ஏன்னா கால்ஷீட் தரமாட்டார், சரியாக தரமாட்டார், நம்மளை வந்து இது பண்ணுவார்னு ஒரு காலத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. என் காதாலே நிறைய பேர் கேட்டிருக்கேன். ஒரு ப்ரொடியூசர் எங்கிட்டே தாறுமாறாக பேசியிருக்கிறாரு. சில ஒருத்தர் வந்து எப்பா நான் எடுத்த வரைக்கும் போகிறேன், அவர்கிட்ட நான் கொடுத்துட்றேன் அப்படியெல்லாம் பேசவங்க இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பேசினவங்க நான் சமாதானப்படுத்திருக்கிறேன். ஆனால் பாருங்கள், அந்த குறை சொன்ன அத்தனை ப்ரொடியூசரும் மறுபடியும் திரு mgr வச்சு தான் படம் பண்ணாங்க. நான் நான் பார்த்துருக்கேன். என்ன காரணம்னா, அவர் சொல்கிறாரு, மற்ற எந்த நடிகரையும் விட திரு mgr ஐ வைத்து படம் எடுப்பது அவ்வளவும் கடினம். ஆனால் மற்ற மற்ற எந்த நடிகரையும் விட mgr ஐ வச்சு எடுத்தால் தான் லட்ச லட்சமாக சம்பாதிக்க முடியுங்கிற எண்ணமும் அந்த நிலைமையும் அப்போ அப்படித்தான் இருந்தது. இதுதான் mgr. அதனால் திரு mgr அவர்கள் ஒரு சாமானியமான சாதாரணமான ஆள் கிடையாது. அவர் வந்து அவ்வளவு விஷயம் உள்ளவர்னு சொல்லி அவ்வளோ பாராட்டுறாரு திரு சோ அவர்கள். அந்த அளவில் இன்னும் கூட அவர் அரசியல் பற்றி பேசுனதெல்லாம் இருக்குது, அது அடுத்தது பதிவு சொல்லுவோம். இந்த நேரத்தில் இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த பதிவை கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான Thamizh Theeயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு Thamizh Theeயை கொண்டு வர முடியுது, இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, எங்க உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் நாங்கள் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் Thamizh Theeயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.